சாமி, கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்போ Tirupati யில் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, கேள்விப்பட்டீங்களா?
எல்லோரும் நன்றாக இருக்கட்டும். தவறுகள் நடந்தால் அது திருத்துவதற்கு பெருமாளே அவதாரம் இருப்பார் எப்பயுமே.
அங்கே நெய் பிரச்சனை, இந்த லட்டுல நெய் இல்லைன்றதான் பிரச்சனை. வணக்கம், நான் ungal mayann. புரட்டாசி ஸ்டார்ட் ஆயிருச்சு. பெரிய Tirupati போகிற அளவுக்கு நம்மகிட்ட பட்ஜெட் கிடையாது. அதனால் நமக்கு நம்ம ஏரியாவுக்கு நியர்பையாக இருக்கக்கூடிய சின்ன Tirupati அப்படின்ற ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஏன்னா இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை முதல் வாரம். வாங்க போகலாம். இன்னைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போன கோயில் தான் சின்ன Tirupati. இந்த சின்ன Tirupati கோயில் காருவள்ளி அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வரதுக்கு வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஓமலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து 500 வருட பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கோயிலோட வரலாறை பார்க்கும்போது இது வந்து ஒரு இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடத்துல ஒரு புத்து இருந்ததாகவும் அந்த புத்து மேலே வந்து மாடு வந்து பால் கறந்ததாகவும் இந்த இடத்துல பெருமாளோட சிலையை பிரதிஷ்டை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயிலில் புரட்டாசி மாதம் கடைசி வாரத்துல தேர் இழுக்கப்படுது. இந்த கோயிலுக்கு அதிகமாக ஆந்திரா, கர்நாடகா இருந்து மக்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா நாங்க இப்ப சின்ன Tirupati கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்க வந்து சனி சந்தைங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸானது. இந்த கோயிலுக்கு மேலே ஏறதுக்கு 3 வழித்தடங்கள் இருக்கு. 2 வழித்தடங்கள்ல நம்ம கார், பைக் எடுத்துட்டு போகலாம். இன்னொரு வழித்தடங்கள்ல நம்ம நடந்து தான் ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு 50 ஸ்டெப்ஸ்கள் தான் இருக்கும். ஸ்டெப்ஸ் ஏறணும்னா மேலே கோயில் வந்துடும். இங்க தேர் இழுக்கிற விசேஷம் ஃபேமஸா இருக்கும் அப்படின்றதுனால இப்பவே கடைகள்லாம் அமைச்சிருந்தாங்க. அப்படியே கடைகளை ஒரு வட்டம் அடிச்சுட்டு கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். ஒரு வழியா அப்படி இப்படி சுற்றி கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலோட நுழைவாயிலுக்கு வந்தாச்சு. கூட்டம் வந்து காலையில் டைம் வந்திருந்தோம்னா நல்லா கூட்டமாக இருந்திருக்கும். நாங்கள் வந்தது ஒரு ஈவினிங் டைம் தான் வந்தோம். அதனால் கூட்டம் ஒரு சொல்கிற அளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. இதுதான் கோயிலோட நுழைவாயில். பக்தர்கள் வந்து வந்துட்டு போகிற நிலைமையில கூட கோயில் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்க. அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை. ஆனால் அப்போவுமே பார்த்தீங்கன்னா கோயில் ரொம்ப சுத்தமாக இருக்குது. அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கோயில் உள்ள வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரில. இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். வந்து வீடியோ புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிட்டு வெளியில் போய் நம்ம விளாக கண்டினியூ பண்ணலாம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கின்ற ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய திவ்ய கோலங்களிலே பல ரூபங்கள் உண்டு. அதிலும் திவ்ய தேசங்களிலே ஒவ்வொரு ரூபத்திலே சேவிக்கிறார்கள். நமது அருள்மிகு சின்ன Tirupati பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலிலே பெருமாளானவர் நின்ற திருக்கோலத்தோடு பெருமாள் திருவடியிலே ஸ்ரீதேவி பூதேவி உடனுறை பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி என்ற திருநாமத்தோடு எழுந்து அருள் பாவிக்கின்றார். காருவள்ளி மற்றும் சின்ன Tirupati, பாப்பிசெட்டிப்பட்டி மற்றும் இதர பல கிராமங்கள் இதனுடைய சேவையிலே பரிபூர்ணமாக அனுகிரகத்தை பெறக்கூடிய ஊர்களாகும். இது மட்டுமல்ல, இன்னும் பல கிராமங்களிலும் இந்த பெருமாள் இடத்திலே வாக்கு என்று சொல்லக்கூடிய அதாவது திருத்துலாவை தோள் மேலே வைத்து, பெருமாள் இடத்தில் தோள் மேலே வைத்து வாக்குகளை கேட்டு பிறகுதான் எந்த காரியங்களும் செய்கிறார்கள். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் பரிபூர்ணமான உத்தரவு கொடுத்தால்தான் அந்த காரியங்களை செய்கிறார்கள். இது 500 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது. அதாவது புத்துக்கண் மூடப்பட்ட ஒரு இடத்திலே, பாம்பு புத்து மூடியிருந்த ஒரு காலத்திலே, ஒரு ராஜாவினுடைய பல்லவ காலத்துக்கு முன்பே ராஜாவினுடைய கனவிலே தோன்றியிருந்து இந்த புத்துக்கண்ணை அகற்றி பெருமாளை நிர்மாணம் செய்துள்ளார்கள். ஆதலால் பல்லவம் இருக்கிறது, மீன் சின்னமும் இருக்கிறது, மச்ச அவதாரம் இருக்கிறது, எல்லா அவதாரமும் இருக்கிறது. 500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயிலாகும். இதனை சேவிக்கின்றவர்களை வேண்டுகின்ற வரங்களை வேண்டுதம் தருகின்ற வேங்கடவனை சேவித்தாலே பரிபூர்ணமான அனுகிரகம் உண்டு என்பதனால்தான் சுற்று மக்களும் சரி, ஊர் பொதுமக்களும் சரி, இது அநேக ஊர்களிலிருந்து வருகின்ற சேவிக்கின்ற பக்தர்களும் சரி, எல்லோருடைய அனுகிரகத்தையும் ஸ்ரீமன் நாராயணன் பரிபூர்ணமான அனுகிரகத்தை தருகிறார். ஆதலால் இன்றைய மாலையபட்சத்திலே, அதாவது மாலையபட்சம் என்பது பிது தேவதைகளை சேவிக்கின்ற ஒரு நல்ல நாளிலே, நமது முதல் வாரத்திலே, புரட்டாசி முதல் வாரத்திலே ஆங்காங்கே இருக்கின்ற ஆன்மீக அன்பர்களும் எல்லாம் வல்ல வைணவ நேயர்களும் பக்த பாகவர்களும் கலந்து கொண்டு இறையருள் பெற்று முதல் வாரத்திலே விரதம் இருந்து, அது மட்டுமல்லாமல் 4 வாரங்கள் விரதம் இருந்து விரதத்தை முடித்துவிட்டு தான் ஸ்ரீமன் நாராயணனை வேண்டிக் கொண்டும் ஸ்ரீமன் நாராயணனை சேவித்தும் இன்னும் பல விஷயங்களை நமது பெருமாளிடத்தை நாம் அனுபவிக்க வேண்டும், வாழ்ந்து அனுபவிக்க வேண்டும். கல்யாண உற்சவம் மட்டுமல்லாமல் இந்த விசேஷமானது 5 நாட்கள் உற்சவமாக நடைபெறுகிறது. புரட்டாசியில் 5வது வாரத்தில் 5 நாள் உற்சவமாக கொடியேற்றத்தில் தொடங்கி அடுத்தது சுவாமி திருக்கல்யாணம், கருட சேவை புறப்பாடு, அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் சனிக்கிழமை திருத்தேர் உற்சவம் என்று ஒரு மகா திருத்தேரானது நடைபெற்ற விசேஷமாக நடைபெறுகிறது. இது மட்டுமல்ல, அடுத்த நாள் தீர்த்தவாரி உற்சவம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது சயனாதி உற்சவம் என்று சொல்லப்பட்டு 5 நாட்களாக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கோகுலாஷ்டமி மற்றும் இதர விசேஷங்கள் நல்ல முறையில் நடைபெறுகிறது. அதற்கு ஒரு டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால அவங்களுடைய அனுகிரகத்தோடையும் பக்தர்களுடைய அனுகிரகத்தோடையும் நீங்களும் சேவியுங்கள், பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள்.
சரிங்க.
வேண்டிய வரங்களை வேண்டுகின்ற விதத்திலே தரக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் உங்கள் அருள் பாலிப்பார் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
சரிங்க சார். சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்ப Tirupati யில வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, கேள்விப்பட்டீங்களா? அந்த லட்டுல வந்து அசைவ இது கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. ஏன்னா பெருமாள் அப்படின்னாலே வந்து சைவத்துக்கு ஓனான கடவுள். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேள்விப்படுற விஷயம் உங்களுக்கு எப்படி, உங்க தரப்புல இருந்து நீங்க என்ன பாக்குறீங்க? ஏன்னா லட்டுல வந்து அசைவ எண்ணெய்கள் வந்து கலக்கப்படுது.
அதாவது இது வந்து பெருமாளை பத்தி தான் நம்ம பேச முடியும்.
ம்
இந்த பிரசாதம் கொடுக்கறது, அந்த நிர்வாகம் பண்றதெல்லாம் நம்மளுக்கு இல்லை.
ம் ஆமா.
பெருமாள் கிட்ட பக்தர்களுடைய கோரிக்கைகளை எடுத்துச் சொல்வதற்கு தான் அடியேன் இருக்கேன்.
ஓகே.
அதனால உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தில் இருந்தாலும் சரி, தொழில் வளமாக இருந்தாலும் சரி, குடும்ப ஏதாவது விசேஷங்கள் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, புத்திரபாக்கியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கோரிக்கைகளை அடியேன் எடுத்து சொல்வதற்கு மட்டுமே தகுதியுடையவன். ஸ்ரீமன் நாராயணனுடைய உத்தரவும் அப்படிதான். அதனால நம்மளுக்கு அந்த விஷயங்கள் வேண்டாம். எல்லோரும் நன்றாக இருக்கட்டும். தவறுகள் நடந்தால் அது திருத்துவதற்கு பெருமாளே அவதாரம் எடுப்பார். எப்பயுமே கிருஷ்ண அவதாரத்தின் மாதிரி அவதார புருஷன் அவரு, தசாவதாரம் எடுத்தவர். அவருக்கு தெரியும் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும்னு. அதை நாம சொல்ல வேண்டாம். சர்வேஜனா சுகினோபவந்து மகாந்தோங்கிட்ட என்ற முறையிலே எல்லோரும் நன்ற முறையில் சர்வேஜனா.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ஒரு வழியாக கோயிலில் வந்து சாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது. சாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கடுத்ததாக கோயிலில் கொடுக்கப்பட்ட பிரசாதம், ஃப்ரீயாக இல்லை காசுக்கு தான். கோயிலில் கொடுக்கப்பட்ட பிரசாதம் லட்டு. லட்டு லட்டு பிரச்சனை தான் இப்போ பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது. சரி, அந்த பிரச்சனையை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தன் சொன்னான். எனக்கு தெரிஞ்சது ஒன்றும் பெரிய விஷயம் தெரியாது லட்டை பற்றி, அங்கே நடக்கிற பிரச்சனையை பற்றி. நம்ம படிச்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டதை பற்றி தான் நம்ம பேச முடியும். லட்டு செய்கிறதுக்கு வந்து 11 வகையான பொருட்கள் வந்து Tirupati யில் பயன்படுத்தப்படுது. அந்த பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் வந்து 10 பொருட்கள் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதில் என்ன ஸ்கேம் நடந்திருக்குன்னு தெரியல. 11வதாக இருக்கக்கூடிய நெய், இந்த நெய்யில் தான் பிரச்சனை. இந்த நெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து வாங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஆன்லைன் மூலமாக வந்து டெண்டர் புக் பண்ணி அது மூலமாக அந்த நெய்கள் வந்து Tirupati ஏழுமலையானுக்கு வாங்கப்படுது. அப்படி வாங்கப்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஆந்திராவோட முதல்வரான chandrababu naidu வந்து ஒரு திடுக்கிடும் தகவல், ஒரு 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 கொஸ்டின் வந்து எழுப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, கடந்த 5 ஆண்டு, அதாவது இப்போ அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க, டிடிஎஸ் கட்சி, தெலுங்கு தேசம் பார்ட்டி, டிடிபி கட்சி வந்து இப்போ அவங்க வந்து முதல்வராக வந்து பதவி ஏற்றிருக்காங்க. கடந்த 5 வருடம், அதாவது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி. அந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களோட ஆட்சி காலத்தில் அந்த 5 வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா லட்டுல வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து chandrababu naidu எடுத்து வச்சிருக்காரு. chandrababu naidu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு தேவஸ்தானத்துக்கு எதிராக தேவஸ்தானம் எல்லாரும் ஒரு எல்லா மதங்களுக்கும் அவங்கவுங்க முறைப்படி வந்து நம்பிக்கை அப்படின்றது இருக்கும். இப்போ இந்து முறைப்படி பெருமாள் அப்படின்றவர் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சைவ கடவுள். அது வந்து அசைவமே வந்து கோயில் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சைவ கடவுள் வந்து அவருக்கு பிரசாதமாக வழங்கப்படக்கூடிய லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு இந்த மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த பெரிய குற்றச்சாட்டை வச்சதுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, ஜெகன்மோகன் ரெட்டி தரப்புல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, அவர் வந்து நாங்கள் வந்து தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், நாங்கள் வந்து தப்பு பண்ணலை, இவ்வளோ மிகப்பெரிய குற்றச்சாட்டை எங்கள் மேலே வச்சுருக்காங்க, நாங்கள் வந்து ஆந்திரா ஹைகோர்ட் மூலமாக நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம், நாங்கள் அது மூலமாக நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி தரப்புல சொல்லியிருக்கு. ஆனால் chandrababu naidu அவரோட மகன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஊர்ஜிதனமாக அழுத்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அதில் வந்து கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மக்கள் மத்தியில் வந்து பேசப்படுறது என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக வந்து ஒரு தரப்பில் வந்து அது என்ன, அது எந்த மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது பிரசாதம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் வந்து இவ்வளோ நாளாக நம்ம சைவ கடவுள், நம்ம சைவம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து இப்போ ஒரு அசைவத்தை வந்து அந்த பிரசாதத்தில் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பெரிய அதிர்ச்சியில் நிறைய மக்கள் இப்போ இருக்காங்க. இப்போ முக்கியமாக புரட்டாசி மாதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் புரட்டாசி மாதங்கள் அப்படின்றது வந்து பெருமாளுக்கு உகந்த நாள். அப்படி புரட்டாசியில் வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வந்து இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதான் இப்போ நம்ம கேள்வி. ஏன்னா ஒருவேளை இதனால் வந்து பெரிய பரபரப்பாகும். ஏன்னா லட்டோட எண்ணிக்கை குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, லட்டு வாங்குற எண்ணிக்கையில் வாங்குற மக்களோட எண்ணிக்கை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ புரட்டாசி மாதம் முதல் வார சனிக்கிழமை இப்போ Tirupati யில் நல்லா அமோகமாக தான் லட்டு வித்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் அவங்களால செய்ய முடியல, அந்த அளவுக்கு செய்ய முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த லட்டு தயாரிக்கிற இடமே, இந்த லட்டு தயாரிக்கிற இடத்துக்கு வந்து பேர் என்ன அப்படின்னா லட்டு புட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லட்டு புட்டு அப்படின்ற இடத்துல திருமலையில் திருமலையில் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து இந்த லட்டு வந்து தயாரிக்கப்படுது. அந்த இடத்துல தான் வந்து லட்டு தயாரித்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறாங்க. இந்த லட்டு மினிமம் 75 கிராம்லேருந்து 175 கிராம் வரைக்கும் தயாரிக்கிறாங்க. மினிமம் 25 கிராம்லேருந்து 170 கிராம் வரைக்கும் இந்த லட்டு வந்து தயாரிக்கப்படுது. ஒவ்வொரு லட்டுக்கும் ஒவ்வொரு ரேட் வச்சுருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த தேசிய பால்வளத்துறை வந்து அவங்க ஆய்வறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த பிரச்சனை ஆயிருக்கு. இதனால் வந்து நிறைய இடத்துல வந்து பேசும் பொருள் ஆயிருச்சு. நிறைய சேனலில் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நான் தெரிஞ்சிட்டது, நான் படித்தது வரைக்கும் தான் என்னால் சொல்ல முடியுது. இப்போ கூட குருக்கள் அவர்கிட்ட கேட்டோம், நீங்கள் அந்த கேள்வியும் பார்த்துருப்பீங்க. அவரும் வந்து சொல்லிட்டாரு, தப்பு பண்ணியிருந்தா அதுக்கான தண்டனையை அவரே வழங்கிட்டு போறாரு, பெருமாளே வழங்கிட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல சொல்லிட்டாரு. இப்போ நாம சொல்கிற விதமும் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கேம் நடக்குது, ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடக்குது. அது வந்து லட்டுல தான் அந்த ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அது நெய் அப்படின்றதுல வந்து பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று, ஆந்திராவில் ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை வந்து தமிழ்நாடு வரைக்குமே வந்துருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து ஜூன் ஜூலை மாதத்தில் வந்து ஒரு கம்பெனிலேருந்து நெய் அங்கே போயிருக்கு. இங்கேருந்து வந்த நெய் தான் வந்து பிரச்சனை, இவங்க தான் கலப்படம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் அந்த நெய் கம்பெனி அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, நாங்கள் இப்பயும் ஆய்வுக்கு ரெடியாக இருக்கோம், ஆல்ரெடி ஜூன் ஜூலைலேயும் ஆய்வு பண்ணியிருக்காங்க, திருமலை தேவஸ்தானமே ஆய்வு பண்ணி தான் அவங்க லேபில் டெஸ்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து எடுத்திருக்காங்க, எங்கள் சைடு எந்த தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. திண்டுக்கல்ல அந்த கம்பெனி ஒரு இடத்துல இருக்குது. ஸோ இதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். அது வந்து இரண்டு கட்சிகளோட அரசியல். இப்போ ஒரு அரசியல்னாவே வந்து இந்த கட்சியில் இருக்கவங்க அவங்கள பற்றி பேசுகிறதும் அந்த கட்சியில் இருக்கவங்க அவங்கள பற்றி பேசுகிறதும் வழக்கம்தான். அப்படி கடந்த 5 வருடங்களாக ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சியில் நடந்த ஒரு பிரச்சனையை தான் வந்து chandrababu naidu எடுத்து கொள்ளியிருக்காரு. சரி, இது இந்த கமெண்டை பற்றி நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க. இப்போ நான் சின்ன Tirupati லட்டை பற்றி ரிவ்யூ பண்ணிடுறேன். இந்த சின்ன Tirupati லட்டு வந்து தேவஸ்தானத்து மூலமாக தான் தராங்க. இந்த தேவஸ்தானம் மூலமாகவும் இந்த லட்டு தரப்படுது. தேவஸ்தானத்து மூலமாக அந்த லட்டு தந்தாலுமே இதை வந்து தனியாக வெளியில் இருக்கவங்க தான் எடுத்து இந்த டெண்டர் எடுத்து இந்த லட்டு பண்ணுறாங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி ஒத்த லட்டுக்கு கொட்டுது போடுறா துட்டுங்கிற மாதிரி Tirupati யில் அவ்வளோ பெரிய லட்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் இங்கே ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. அங்கே நெய் பிரச்சனை, இந்த லட்டில் நெய் இல்லைன்றதான் பிரச்சனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் மாயன். பாய். ஒரு வழியாக சிறப்பான தரிசனத்தை முடிச்சாச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருமாள் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம். இது வந்து இந்த பாதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து தேர் பாதை, தேர் இழுக்கிற பாதை. அதாவது இந்த கோயிலை சுற்றி தேர் இழுக்கிறாங்க, அந்த தேர் இழுக்கக்கூடிய பாதை தான் இந்த பாதை. கண்டிப்பாக இந்த வீடியோவோட பார்ட் 2, அதாவது புரட்டாசி மாதத்தோட கடைசி வாரம், புரட்டாசி மாதத்தோட கடைசி வாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர் இழுக்கிற ஃபங்க்ஷன் வந்து இந்த கோயிலில் நடக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ட் 2வாக நான் உங்களுக்கு போடுறேன்.